Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். சூர்யாவோட ரெட்ரோ திரைப்படம் 4 நாட்கள் ஆச்சு அந்த படம் ரிலீஸ் ஆகி, இன்னைக்கு 5வது நாள். இந்த படம் எப்படி சக்சஸ் ஆயிடுச்சா, பிளாக் பஸ்டரா, சூப்பர் ஹிட்டா, படத்தோட வசூல் என்ன, இதை பற்றிய தகவல்கள் வந்து பெருசாக வெளியில சமூக வெளியில் வந்து பரவலை. பொதுவாக அந்த மாதிரி பெரிய படம்னா ரிலீஸ் ஆனால் அன்னைக்கே வந்து என்ன வசூல், அடுத்த நாள் வீக்கெண்டு என்ன வசூல் அப்படின்றத எல்லாம் சொல்லுவாங்க. இந்த படத்துக்கான அந்த தகவல் எதுவும் வந்து பெருசாக பரவலை. இன்னொன்று, இந்த ரெட்ரோ படத்துக்கு வந்து திட்டமிட்டு பலர் வந்து இந்த படத்துக்கு எதிரான பிரச்சாரத்தை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது படம் ரிலீஸுக்கு முன்னே அதை ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சொன்னோம் இல்லையா, படம் பார்க்காமையே ரிலீஸுக்கு முன்னாடியே ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ரிவ்யூ போட்ட அந்த யூடியூப் சேனல்கள்லாம் வந்து நிறைய இருந்தது. அப்போ அதிலே தப்பாக பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. படம் பார்த்த பிறகு பார்த்தவர்கள் உண்மையில பார்த்தவங்களுடைய கருத்து, மக்கள் கருத்து அதெல்லாம் வந்து வேறையா இருந்தது. அவர்கள் பலர் வந்து இந்த படம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, வித்தியாசமான ஒரு அனுபவமா இருக்கு அப்படிதான் நிறைய பேர் சொன்னாங்க. அதே போல இந்த படம் முதல் நாளில் கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி வரைக்கும் இந்த படம் முதல் நாளில் வசூல் பண்ணிருந்துச்சு. இது அதிகாரப்பூர்வமாகவே வந்து அவங்க முதல் நாள் வசூல் 46 கோடி அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது சில இடங்கள்ல அந்த வசூல் விவரங்கள் தெரியாத ஒரு சூழல்ல அதை போட்டிருந்தாங்க. பிறகு அதையெல்லாம் சேர்த்து வந்து கிட்டத்தட்ட 50 கோடி அந்த படத்தோட முதல் நாள் வசூல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சூர்யா பொறுத்த வரைக்கும் வந்து அது பெஸ்ட் ஓப்பனிங் தான். அதுக்கு முன்னே கங்குவாவுக்கு வந்து 68 கோடி சொல்லியிருந்தாங்க அவங்க தான். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சூழல்ல இந்த படம் ரிலீஸ் ஆகி முதல் நாளில் அந்த வசூலை பெற்றிருப்பது ஒரு பெரிய ஒரு சாதனை தான். அந்த வகையில் வந்து அது சூப்பர் ஹிட் படம் அப்படிதான் சொல்லணும். அதற்கு அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த படத்துக்கான வசூல் குறையல, அதே போல பார்வையாளர் எண்ணிக்கையும் குறையல. ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த படத்துக்கு நல்ல புக்கிங் இருந்தது. ஓரளவுக்கு ஒரு 50% ஆடியன்ஸு சாலிடாக வந்து வந்தாங்க. 50% பெரிய விஷயம்தான். ஸோ இந்த 4 தினங்களில் கிட்டத்தட்ட அந்த படம் வந்து 90 கோடிக்கு மேலே வசூல் பண்ணதா கணக்கு சொல்றாங்க. அது இன்று இரவுக்குள்ள, அது நாளைக்கு வந்து அந்த படம் 100 கோடியை தாண்டிச்சா இல்லையா அப்படிங்கிற அந்த விவரங்கள் தெரியும். இன்னும் ஒரு வாரம் ஓடிச்சுன்னாக்கா ஓரளவு வந்து அந்த படம் அந்த செலவு இதெல்லாம் தாண்டி அது லாபம் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துடும் அந்த படத்துக்கு. ஏன்னா தயாரிப்பு செலவுன்றது ரொம்ப அதிகமாக இல்லை அந்த படத்தை பொறுத்த வரைக்கும். அதனால வந்து எந்த வகையிலும் நஷ்டம் வர்றதுக்கோ அல்லது இந்த படம் தோல்வின்னு சொல்றதுக்கோ வாய்ப்பே இல்லை. இந்த படம் ஒரு நல்ல வெற்றி படமாக தான் சூர்யாவுக்கு அமைஞ்சிருக்கு. அவருக்கான ஒரு கம்பேக் படமாக தான் அமைஞ்சிருக்கு. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ சூர்யாவை வந்து ஒரு இரண்டு குரூப், இரண்டு குழுக்கள் வந்து அவர் மீது கடுமையான தாக்குதலை வந்து வைக்கிறாங்க.
அது என்னன்னா, ஒரு முன்விரோதம் மாதிரி சிலர் ஜாதி ரீதியான தாக்குதலை அவர் மீது வைக்கிறாங்க. அதாவது ஜெய்பீம் படத்துலேருந்து அவருக்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஜாதி ரீதியான அந்த வன்மத்தை துப்புறது அல்லது அவருக்கு எதிராக செய்திகளை பரப்புறது, இந்த வேலைகளில் சிலர் இருக்காங்க. இன்னும் சிலர் மத ரீதியாக சங்கி பயலுங்களா கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்களும் வந்து திட்டமிட்டு சூர்யாவுக்கும் Jyothika வுக்கும் எதிராக பல செய்திகளை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க மேல எந்த தப்புமே இல்லையா அப்படின்னா அது வேற, அது விமர்சனம் செய்யலாம், அதை பத்தி நம்ம கருத்து சொல்லலாம், அதெல்லாம் வேற விஷயம். ஆனா தொழில் ரீதியா அவரை ஒழிப்பதற்கான வேலைகளை வந்து இந்த இரண்டு குரூப்புமே வந்து செய்து, அதுலயும் இந்த இரண்டாவதா சொன்ன இந்த மதவாத கும்பல் இருக்க, அவங்க சூர்யாவினுடைய அவர் சொல்ற முற்போக்கு கருத்துக்கள், அதே போல சமூகத்துக்கு அவர் வந்து செய்கிற அந்த பணிகள், அவர் ஆற்றுகிற சேவைகள், இதையெல்லாம் வந்து பொறுத்து கொள்ள முடியாமல் வந்து சூர்யா மீது மிக தீவிரமாக மிக மோசமான வன்மத்தை வந்து அவங்க வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. சூர்யா படம் வந்து இனி வந்து ஓடவே ஓடாது, சூர்யா படத்தை நாங்கள் ஓட விட மாட்டோம் அப்படின்ற ஒரு வெளிப்படையான ஒரு சபதத்தையே வந்து எடுத்து அவங்க வந்து இதை பண்றதை பார்க்க முடியுது. இப்போதான் வந்து நம்ம இதில் தெளிவாக இருக்கணும். நல்ல படம் அப்படின்னா அது யார் நடிச்சிருந்தாலும் அந்த படம் ஓடணும், நல்ல படமா இருந்தா. சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அவர் நல்ல மனிதர், அவரது படங்களும் கூட அவர் தேர்ந்தெடுத்து சரியா பண்ணக்கூடியவர். அண்மை காலத்துல ஓரிரு படங்கள்ல வந்து அவர் சறுக்கிட்டார், எதற்கும் துணிந்தவனா இருக்கட்டும் அல்லது இந்த கங்குவா, இதெல்லாம் வந்து அவர் கோட்டை விட்டுட்டாரு. இனி வருகிற கதைகள், வருகிற அந்த படங்கள் எல்லாமே வந்து அவர் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பார்த்து தேர்வு செய்கிறார் அப்படிங்கிறத அவரே வந்து சொல்றார். அதுக்கு முன்ன Jyothika ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டு அதுவும் ரொம்ப சர்ச்சையாச்சு. என் படத்தை நானே செலக்ட் பண்ணுவேன், அவர் படத்தை நாங்கள் ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணுவோம்னு சொன்னாங்க. அதனால தான் வந்து அவருக்கு இந்த மாதிரி ஒரு நிலையா அப்படின்னு ஒரு கேள்வி அப்போ எழுந்தது. இப்போது வந்து அவர் கவனத்தோட வந்து கதைகளை தேர்ந்தெடுக்கிறதா அவரே வந்து சொல்லியிருக்கார். ஸோ அவர் படங்கள் நல்ல கதை, நல்ல கண்டென்ட்டோட வரும்போது அதை நிச்சயமாக நம்ம கொண்டாடணும். ஏன்னா பல ஆயிரக்கணக்கான மாணவர்களுடைய எதிர்காலத்துக்கு உதவுன ஒரே நடிகர் யாருன்னா அது வந்து சூர்யா தான். அதாவது இந்த அளவுக்கு அமைப்பு ரீதியா அனைத்து தரப்பு மக்களுக்கும், அதாவது ஆல் ஏஜ் குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்றோமா, அந்த பசங்க எல்லோருக்குமே கல்வி உதவியை தாராளமாக கிடைக்கிறதுக்கு தன்னுடைய அந்த கஷ்டப்பட்டு தான் சம்பாதிச்ச அந்த பணத்திலிருந்து வந்து கணிசமான தொகையை செலவு பண்றார் சூர்யா. இந்த உண்மையை வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். பல பேருக்கு வந்து அவர் இப்படி உதவி பண்ணியிருக்காரு. அதுவும் கொரோனா காலத்துல பல அந்த திரைத்துறையை சேர்ந்த அத்தனை அந்த பிரிவுகள் இருக்குல்ல, அவங்க அத்தனை பேருக்குமே வந்து அவங்க குழந்தைகளோட உண்மையான அந்த படிப்பு என்ன, அவங்க என்ன அவங்களுக்கு கட்டணம் கட்டணும், அதை பள்ளிக்கூடத்துல கேட்டு அந்த டீட்டெயில கொடுத்தா அடுத்த ஒரு மாசத்துக்குள்ள வந்து அவங்க அந்த அந்த பள்ளிக்கே வந்து கட்டணத்தை நேரடியாக செலுத்திருச்சு அகரம் அறக்கட்டளை. அதனால அந்த மாதிரியான ஒரு மனிதர் சூர்யா. அவரது படங்கள் நல்லா ஓடணும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லாருக்குமே, நமக்கெல்லாம் வந்து அதில் எந்த மாறுபாடும் கிடையாது. பட் படம் நல்லா இல்லை, தப்பான பிரச்சாரம் பண்ணும்போது வந்து நம்ம அதை எதிர்க்கிறோம். மற்றபடி இப்போ இந்த படம் ரெட்ரோ வந்து உண்மையிலேயே அது ஒரு நல்ல படம், ஒரு நல்ல பொழுதுபோக்கு படம், ஒரு வித்தியாசமான ஒரு கருத்தை முன்வைக்கிற ஒரு படம். அந்த படம் வந்து அதற்கான வெற்றியை கண்டிப்பா பெறணும். அதை எந்த புல்லுருவிகள் குறுக்க பூந்து வந்து அந்த படத்துக்கு எதிராக பேசினாலும் அதை வந்து நம்ம புறக்கணிக்கணும். அதுதான் ஒரு நல்ல கலைஞனுக்கு நாம் தருகிற மரியாதை, அங்கீகாரம். அதே போல இந்த மதவாத சக்திகள், ஜாதிய சக்திகள், இந்த சனியன்க வந்து இவங்களுடைய பிரச்சாரம் ஒரு நாளும் வந்து சூர்யா மாதிரியான கலைஞனை பாதிக்க கூடாது. அதுல வந்து நம்ம எப்படி வந்து சூர்யா இந்த சமூகத்துக்கு பொறுப்பான ஒரு மனிதனா நடந்துக்கிறாரோ அதே போல சூர்யா போன்ற ஒரு பொறுப்பான கலைஞர்களை ஆதரிக்க வேண்டிய பொறுப்பு வந்து நமக்கும் இருக்கு. அதனால இந்த தவறான பிரச்சாரங்களை யாருமே வந்து எடுத்துக்க கூடாது. இந்த மாதிரி படங்களை வந்து நல்லா ஓட வைக்கணும். அப்பதான் வந்து அவர் உற்சாகத்தோட வந்து இன்னும் இந்த சமூகத்துக்கு நிறைய செய்வார். அவர் செய்யக்கூடியவர் தான். நியாயமா எவனோட வந்து நடிகன்ற பேர்ல அரசியலுக்கு வரான், அது வந்து சூர்யா நிச்சயமா வர வேண்டிய ஒரு மனிதர். ஏன்னா அவருடைய பார்வை, அவருடைய சிந்தனை, அவர் செய்யணும்னு நினைக்கிற முன்னெடுக்கிற விஷயங்கள் எல்லாமே அவர் இந்த மாதிரி ஒரு அதிகாரத்தில் இருந்து கொண்டு செய்ய வேண்டிய ஒரு மனிதர் அவர். இப்போ விஜய் மாதிரி ஆட்கள் எல்லாம் அரசியலுக்கு வர்றதுங்கிறது முழுக்க முழுக்க சுயலாபம், முழுக்க முழுக்க அதிகார வெறி, பண வெறி, அந்த வெறியில தான் வந்து விஜய் மாதிரி ஆட்கள்லாம் இங்க வராங்க. ஆனா சூர்யாவெல்லாம் அப்படி இல்லை. சம்பாதிச்ச காசை வந்து ஜனங்களுக்கு செலவு பண்றார் வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன். அவர் வந்து அரசியலுக்கு வரணும், கட்சி ஆரம்பிக்கணும், நான் முதல்வர் ஆகணும் அப்படின்னு எந்த ஒரு எண்ணமும் அவருக்கு இல்லை. அதை அவர் ஒருபோதும் எங்கேயும் வெளிப்படையா சொன்னதும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு நம்ம நிச்சயமா ஆதரவும் தரணும், அதிகாரமும் தரணும். அப்பதான் வந்து இந்த சமூகத்துக்கு இன்னும் சிறந்த பணிகளை செய்யக்கூடிய சேவகர்கள் கிடைப்பாங்க. சூர்யா வந்து அந்த மாதிரியான ஒரு மனிதர். அவருக்கு வந்து இந்த படத்தை எப்படியாவது வந்து காலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் இவங்கெல்லாம் வந்து செயல்படுறாங்க. மக்கள் அதை நம்பவும் கூடாது, இதை வந்து அனுமதிக்கவும் கூடாது. இந்த மாதிரி படங்களை வந்து ஓட வைப்பதன் மூலம் சூர்யா மாதிரியான கலைஞர்களுக்கு இன்னும் உற்சாகம் கிடைக்கும். நம்ம அதை கொடுக்கறது நம்முடைய கடமை. இந்த சமூக வலைதளங்கள், முக்கியமா வந்து யூடியூப் ஊடகம், இதுலயும் கூட சில புல்லுருவிகள் இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் சூர்யா அல்லது அஜித் அல்லது இன்னும் இந்த மாதிரியான நடிகர்கள்லாம் பெருசா அவங்களுக்கு தெரியவே தெரியாது. விஜயை தவிர அவங்க கண்ணுக்கு எதுவுமே தெரியாது.
ஏன்னா அப்படி வெயிட்டா வந்து கவனிச்சிருக்காங்க. அதனுடைய விளைவு எங்க போனாலும் அது எந்த மாதிரியான இடமா இருந்தாலும் அந்த இடத்துல வந்து விஜயை முன்னிறுத்துறது தான் எங்களுடைய ஒரே கடமை அப்படிங்கிற ஒரு மனநிலையில அவங்க செயல்படுறாங்க. அந்த கும்பலும் வந்து இந்த படம் அவுட்டு, அதாவது ரெட்ரோ அவுட்டு, ஏன் இதுக்கு முன்னே குட் பேட் அக்லி வச்சு அதுவே நஷ்டம்னு சொல்ற கூட்டமெல்லாம் இருக்கு. அந்த படம் எந்த அளவுக்கு வசூல் எடுத்திருக்கு, படத்தை திரையிட்ட அந்த தியேட்டர் ஓனர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, அதையெல்லாம் வந்து அவங்க பார்க்குறாங்களா இல்லை கேட்குறாங்களா எனக்கு ஒன்றும் தெரில. இந்த குட் பேட் அக்லிங்கிறது தியேட்டருக்காரங்களை இந்த ஆண்டு காப்பாற்றிருக்கீங்களே அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் அஜித் கேரியர்ல அதான் பெஸ்ட் படம், ஓப்பனிங்காக தான், அதே போல பெஸ்ட் கலெக்ஷன் அந்த படம் தான் சொல்றாங்க. ஆனா அந்த படத்தை தோல்வின்னு பிரச்சாரம் பண்றாங்க. இப்போ நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு, மக்கள் வந்து போய் பார்க்குற அந்த என்ன விடுமுறை காலம் இது, படம் ஏதாவது ஒரு படத்துக்கு போகணும் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களை வந்து டைவர்ட் பண்ற மாதிரி இந்த படத்துக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து ஜனங்க வந்து இதை புரிஞ்சுக்கணும்.